தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கிருஷ்ணகிரி KRP அணையிலிருந்து நீர் திறப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளதால் 3 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூரு மற்றும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் KRP அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 3208 கன அடியாக அதிகரித்துள்ளது. நீர்வரத்து அதிகரிப்பால் 52 அடி முழு உயரம் கொண்ட KRP அணையின் நீர்மட்டம் 51 அடியை எட்டியுள்ளது. இதனையடுத்து அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வினாடிக்கு 4000 கன அடி நீர் தென்பெண்ணை ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 3 மாவட்ட மக்களுக்கு நீர்வளத்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கனமழை காரணமாக ஹோசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் தென்பெண்ணை கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அருகே உள்ள கெலவரப்பள்ளி அணை நீர்பிடிப்பு பகுதியான கர்நாடகாவில் பெய்த கனமழையால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. இதன் காரணமாக கெலவரப்பள்ளி அணைக்கு 904 கன அடியாக இருந்த நீர்வரத்து வினாடிக்கு 1101 கன அடியாக உயர்ந்துள்ளது. இதனால் தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரையுடன் கூடிய வெள்ள நீர் கடும் துர்நாற்றத்துடன் பெருக்கெடுத்து செல்கிறது. இதன் காரணமாக தென்பெண்ணை ஆற்றங்கரையோர மக்களுக்கு பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
எச்சரிக்கை, எச்சரிக்கை! மாவட்ட நிர்வாக சார்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வட்டம் கெலவரப்பள்ளி தரப்பு கிராம பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், கெலவரப்பள்ளி அணையிலிருந்து அதீத நீர் திறந்து விடப்பட்டுள்ளதால் ஆற்றோரமாக பொதுமக்கள் செல்லாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamalai Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.